Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி போலீஸ் மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் ஒன்று தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கலாம். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அப்படி இல்லாட்டியும் கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஷின்குள்ளே போகலாம். அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்தவர், அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பைராம் கான். அக்பர் சார்பாக ஆட்சி புரிந்தவர் யாருன்னா பைராம் கான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை தூக்கிலிடும்படி உத்தரவிட்டவர். சீக்கிய தலைவர் குரு அர்ஜுன் சிங்கை வந்து தூக்கிலிடும்படி உத்தரவு விட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? அர்ஜுன் சிங்கை வந்து தூக்கிலிடும்படி உத்தரவிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சையது அரச வம்சத்தின் கடைசி அரசர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அலாவுதீன் ஆலம் ஷா. சையது அரச வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஆலம் ஷா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். விமானத்தின் பகுதிகள் மற்றும் ப்ரெஷர் குக்கர்கள் தயாரிப்பில் பயன்படுவது எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த மெட்டீரியல் வந்து விமானத்தின் பகுதிகள், அதாவது விமானத்தோட பாகங்கள் தயாரிக்கவும் மற்றும் ப்ரெஷர் குக்கர்கள் தயாரிப்பில் வந்து பயன்படுவது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, டியூராலமின். சரிங்களா? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. விமானத்தின் பகுதிகள், அதாவது விமானத்தோட ஸ்பேர் பார்ட்ஸும் மற்றும் ப்ரெஷர் குக்கர்கள் தயாரிப்பில் வந்து எது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூராலமின். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வார்ப்பு இரும்பில் உள்ள கார்பனின் சதவீதம் எவ்வளவு? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெர்சன்டேஜ்லேருந்து நாலு புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். வார்ப்பு இரும்பில் உள்ள கார்பனின் சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பெர்சன்டேஜ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பெர்சன்டேஜ். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தக்காளி சாறின் பிஹெச் மதிப்பு எவ்வளவு? இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பிஹெச் மதிப்புலாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின், நல்லா பார்த்துங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா four point two, option C தான் கரெக்ட். தக்காளி சாறின் பிஹெச் மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் டூ.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்யும் பிரிவு. இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். தொழிற்சாலைகள், சுரங்கங்கள் மற்றும் ஆபத்தான இடங்களை வந்து குழந்தைகளை வந்து தடை செய்யும் பிரிவு. சரிங்களா? இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு. பிரிவு இருபத்தி நாலு. சரிங்களா? ஆர்டிக்கல் இருபத்தி நாலு. தொழிற்சாலைகள், சுரங்கங்கள், ஆபத்தான இடங்களை வந்து குழந்தை தொழிலாளர் முறையை வந்து தடை செய்யும் பிரிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, ஆர்டிக்கல் இருபத்தி நாலு. அடுத்த கொஸ்டின், மையோஜெனிக் இதய துடிப்பிற்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மையோஜெனிக் இதய துடிப்பிற்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. அதோட answer A and B, option D தான் கரெக்ட். சரிங்களா? அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெல்லுடலிகள், முதுகெலும்பிகள் இது ரெண்டுமே வந்து மையோஜெனிக் இதய துடிப்பிற்கு எடுத்துக்காட்டு. அடுத்து பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான மனிதரில் ஓய்வாக உள்ள நிலையில் சிஸ்டோலிக் மற்றும் டயஸ்டோலிக் அழுத்தமானது டேஷ் அளவில் காணப்படுகிறது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது எம்எம் ஹெச்ஜி பார் எயிட்டி எம்எம் ஹெச்ஜி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒரு ஆரோக்கியமான மனிதரில் ஓய்வாக உள்ள நிலையில் சிஸ்டோலிக் மற்றும் டயஸ்டோலிக் அழுத்தமானது நூற்றி இருபது M M H G slash eighty M M H G அளவில் காணப்படுகிறது. அடுத்து பாருங்கள், எந்த ஆண்டு இந்திய அரசால் ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் இந்திய தேசிய விமான போக்குவரத்து கழகத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டது? ஒரு ஆன்சர் இரண்டாயிரத்தி ஏழு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதாவது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான் வந்து இந்திய அரசால் ஏர் இந்தியா மற்றும் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் வந்து இந்திய தேசிய விமான போக்குவரத்தின் கழகத்தின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் முதல் ரயில் போக்குவரத்து மும்பை மற்றும் தானே நகரங்களுக்கு இடையான டேஷ் கிலோமீட்டர் தூரத்திற்கு தொடங்கப்பட்டது. இந்த கொஷினும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் தான். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முப்பத்தி நாலு கிலோமீட்டர். சரிங்களா?
இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து வந்து எங்கேருந்து எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் தானேக்கும் நடுவில் தான், சரிங்களா, தொடங்கப்பட்டது. இது வந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு தொடங்கப்பட்டிருப்பாங்க. எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, சரிங்களா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. மும்பை டு தானே முதல் ரயில் போக்குவரத்து, சரிங்களா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின் இது. அடுத்த கொஷின் பாருங்கள். இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? ஒரு ஆன்சர் மும்பை, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பையில். எந்த ஆண்டு தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில், சரிங்களா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். அடிப்படை உரிமை பகுதி எந்த நாட்டு அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த நாட்டு அரசியலமைப்பிலேருந்து அடிப்படை உரிமை பெறப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் தான். அடிப்படை உரிமை வந்து அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், சிறிய அரசியலமைப்பு அல்லது குட்டி அரசியலமைப்பு என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? இந்த கொஷினும் வந்து அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடியதான், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின், சரிங்களா. நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம், சரிங்களா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சிறிய அரசியலமைப்பு அதாவது மினி கான்ஸ்டியூஷன் என்று அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். செல்லின் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாப்பது எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து செல்லின் கால்சியம் அயனிகளின் சமநிலையை பாதுகாப்பது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் மைட்டோகாண்ட்ரியா, ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு. இதோட ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்ட ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. கேசவ் சந்திரசன் என்பவர் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பிரம்ம சமா பிரம்ம சபையில் இணைந்தார், சரிங்களா. இப்போ வந்து கேசவ சந்திரசன் வந்து எந்த ஆண்டு பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் தான் வந்து பிரம்ம சமாஜத்தில் இணைந்தார். அது மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் தான் வந்து பிரம்ம சமாஜத்தின் உறுப்பினர்களிடையே பிளவு ஏற்பட்டதால் கேசவ சந்திரசன் என்பவர் வந்து சமாஜத்திலிருந்து விலகி புதிய அமைப்பான இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கினார். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கேசவ் சந்திரசன் என்பவர் தான் வந்து உருவாக்கியிருப்பார். இதன் பின்னர் ப தேவேந்திரநாத் தாகூரின் அமைப்பு, அதாவது தேவேந்திரநாத் தாகூர் தாகூரோட அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி பிரம்ம சமாஜம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது பழைய பிரம்ம சமாஜத்தை வந்து ஆதி பிரம்ம சமாஜம் என்று அழைக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், அட்டைகள் டேஷ் முதல் டேஷ் சிறிய கண்கள் மூலம் அடையாளம் காண்கின்றன. ஆன்சர் ரெண்டிலிருந்து பத்து. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அட்டைகள் இரண்டு முதல் பத்து சிறிய கண்கள் மூலம் அடையாளம் காண்கின்றன. உலக சமய மாநாடு நடைபெற்ற ஆண்டு. உலக சமய மாநாடு வந்து எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். உலக சமய மாநாடு நடைபெற்ற ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் உலக வங்கியால் திட்டமிடப்பட்டுள்ள வளர்ச்சி விகிதம். Answer seven point five percentage. Option C தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பம்பாய். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பம்பாய். ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த மாநிலத்தில் வந்து ரயில் போக்குவரத்து இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் மேகாலயா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ரயில் போக்குவரத்து இல்லாத மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேகாலயா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எது? கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இந்தியாவில் வந்து மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பீகார். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பீகாரில் தான் வந்து அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம். சரிங்களா? அதை வந்து எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஆறு பேர் சதுர கிலோமீட்டருக்கு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.